ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 142 திருவாஞ்சியம். திருச்சிற்றம்பலம். வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கோடு கூவிலம் பொன்னியன்றன் சடையீர் பொலிவித்த புராணர் தென்னவென்று வரி வண்டிசை செய் திருவாஞ்சியம் என்னை ஆளுடைய யானிடமாக உகந்ததே. வன்னி பத்திரம் கொன்றை மலர் ஊமத்த மலர் எருக்கம்பூ வில்வம் அணிந்த சடையின் மீது பழமையான பொருளாக விளங்கும் புண்ணியர். என்னை ஆளாகவும் உடமையாகவும் இருக்க வண்டினங்கள் தென்னம் என்று இசைப்பரப்பும் திருவாஞ்சியத்தில் வீற்றிருக்கிறார். கால காலர் கரி கானிடைமா நடனமாடுவார். மேலர் வேலை விட முண்டுருள் கின்றமிடற்றினர். மாலை கோலமதிமாடன் மன்னும் திருவாஞ்சியம் நாளம் வந்து பணியொப்பொலி கோயில் நயந்ததே. யமனுக்கு யமனாக இருப்பவர், இடுகாட்டில் நடனமாடுபவர், அனைத்துக்கும் முதன்மையானவர், நஞ்சை உண்ட நீலகண்டர் உலகம் வந்து வணங்கும்படியான மாலை மதியுடன் மாடங்கள் கொண்ட திருவாஞ்சியத்தில் வீற்றிருக்கிறார். மேவிலென்று விரிவுற்ற இரண்டினர் மூன்றுமாய் நாவின் நாலார் உடல் அஞ்சினார் ஆறார் ஏழோசையார் தேவில் எட்டார் திருவாஞ்சியம் மேவிய செல்வனார். பாவம் தீர்ப்பார் பழி போக்குவார் தம் அடியார்க்கு. அனைத்திலும் ஒன்றாக இருப்பவர், சிவம் சக்தி என இரண்டானவர், இச்சை நாணம் கிரீ என்று மூன்றானவர், வேதத்தின் நான்கானவர், பஞ்சபூதத்தில் ஐந்தானவர், மறையில் ஆறு அங்கமானவர், ஏழிசையானவர், எண்குணம் கொண்டவர். அவர் திருவாஞ்சியத்தில் வீற்றிருந்து அடியார்களின் பழியையும் பாவத்தையும் போக்குபவர். சூலமேந்தி வளர் கையினார் மெய்யை சுவ வண்டாகவே சால நல்ல பொடி பூசுவார் பேசுவா மாமரை. சீலமேவு புகழார் பெரு குந்திரு வாஞ்சியம் ஆலமுண்ட அடி கல்லிடமாக அமர்ந்ததே. சூளப்படை கொண்டவர், அருள் தருபவர், திருநீர் அணிந்து காட்சி தருபவர், மறைகளின் கூற்றுப்படி நாணம் வழங்குபவர், ஒழுக்கத்தால் புகழ்பெற்ற திருவாஞ்சியம் என்னும் பதியில் நஞ்சினை உண்டு தேவர்களை காத்து அருள் தரும் அடிகளாக உள்ளார். கையிலங்கு மறி ஏந்துவார் காந்தளம் மெல்வீரல் தையல் பாகமுடையார் அடையார் புறம் சென்றவர். செய்யமேனி கரியம் இடற்றார் திருவாஞ்சிய தையர் பாதமடைவார் கடையா அருநோய்களே. மானேந்தியவர் உமையம்மையை ஒரு பாகம் கொண்டவர், பகைத்த அரக்கர்களை முப்புறத்தை சாம்பலாக்கியவர் சிவந்தமேனியர் திருநீலகண்ட திருவாஞ்சியத்தில் இருப்பவர். அவரை வணங்குபவர்களுக்கு பிறவி பிணி நீங்கும்.
அரவம் பூண் பரணி யுஞ்சிலம் பார்க்க அகந்தோறும் இரவில் நல்ல பலி பேணுவர் நாணிலர் நாமமே பரவுவார் வினை தீர்க்க நின்றார் திருவாஞ்சியம் மருவிதே தா மடமாதோடு நின்ற எம் மைந்தரே. பாம்பை ஆபரணமாக கொண்டவர், காலில் சிலம்பொலிக்க பிச்சை எடுப்பவர், நாணம் கொள்ளாதவர், உமையோடு வீற்றிருக்கும் அந்த பிரான் திருப்பெயரை கூறி வணங்குபவர்களுக்கு வினைகள் தீர்க்கும் பெருமான் திருவாஞ்சியத்தில் வீற்றிருக்கிறான். விண்ணிலான பிறை சூடுவார் தாழ்ந்து விளங்கவே கண்ணிலான நங்கனுட் அடலம் பொடியாக்கினார். பண்ணிலான இசைப்பாட மல் குந்திரு வாஞ்சியத்தில் தன்னலார் தம் அடி போற்றார் வல்லாருக்கில்லையே அல்லலே. விண்ணகத்து சந்திரனை சடையில் கொண்டவர், மன்மதனை எரித்து சாம்பலாக்கியவர், பன்னிசைக்கும் பாடல்களை வளரச் செய்யும் திருவாஞ்சியத்தில் உள்ள பிரான் திருவடியை வணங்குபவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை. மாடு நீடு கொடிய மன்னிய தென்னிலங்கை மண் வாடிய ஊடவரை வரையால் அடர்ந்த தன்னருள் செய்தவர். வேட வேடுவ திருவாஞ்சியம் மேவிய வேந்தரை பாட நீடு மனத்தார் வினை பற்றற்று பார்களே. மாட மாளிகைகள் தோரணமும் கொடிகளும் கொண்ட ராவணன் மலையை எடுக்க முயன்ற போது அவனை அடக்கி பின்னர் அவன் பக்தி கண்டு வாளும் நீண்ட வாழ்நாளும் தந்தவர். அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுக்க வேற வடிவம் கொண்டவர். அவரை திருவாஞ்சியத்தில் உள்மனதோடு போற்றி பாட வினைகள் நீங்கும். செடிகொள் நோயின் அடையார் திறம்பார் செரு தீவினை கடிய கூற்றமும் கண்டலுமும் புகழ் தான் வரும். நெடிய மாலோடுடையான் ஏத்த நின்றார் திருவாஞ்சியத்தடிகள் பாதம் அடைந்தாரடி யாரடியார் கேட்க. திருமாலும் நான்முகனும் வணங்கும் இறைவனை திருவாஞ்சியத்தில் கண்டு அவன் அடிகளை வணங்கும் அடியார்களை போற்ற நோய் நொடிகள் நீங்கி அவர்கள் தீவினையும் மகள யமனின் துன்பம் இல்லாமல் வீடும் பேரும் கிட்டும். பிண்டமுண்டு திரிவார் பிரியம் துவருடையார் மிண்டர் மிண்டுமொழி மெய்யலாம் பொயிலயம் எம்மிறை வண்டு கெண்டிர மருவும் பொழில்சூழ் திருவாஞ்சிய தண்டவான் அடி கை தொழுவாருக்கில்லை அல்லலே. சோறு தின்று திரும்பவர் காவி ஆடையினர் பேசும் மொழிகள் எல்லாம் பொய்தான். நம் இறைவனே மெய்யானவர். அவரை திருவாஞ்சியத்தில் கண்டு கைகூப்பி வணங்குபவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. தென்றல் துன்று பொழில் சென்றனையும் திருவாஞ்சியத்தென்று நின்ற இறையான் அடி ஏத்தலால் நன்று காழி மறைஞான சம்பந்தன் செந்தமிழ் ஒன்று முள்ளும் உடையாருடைய வாருடைய வானமே. தென்றல் மருவும் சோலைகள் கொண்ட திருவாஞ்சியத்தில் இருக்கும் இறைவனை நாணத்தால் உணர்ந்து அவன் திருவடிகளை போற்றி ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை பாடவர்கள் வீடும் பேரும் அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.